ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். துலாம் லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் பத்தொன்பது முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாள் நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை, விசாக நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே துலாத்திலேயே சந்திரன் போகிறார். குருவனுடைய நட்சத்திரம் விசாகம். குரு பத்தாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கடகராசியில் இருக்கார். இது எதை குறிக்குது? ஒரு கௌரவத்தை கொடுக்குது, பெருமை, பதவி, புகழை கொடுக்குது, தொழில் பலத்தை கொடுக்குது. இந்த குருவை போலவே விசாகம் நட்சத்திரத்திலேயே சுக்கிரனும் இருக்காரு அப்படின்றது முக்கியமாக. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, சூரியனும் கூட இருக்காங்க. அப்போ சூரியன் சந்திரன் சுக்கிரன் மூணு கிரகமுமே இன்னைக்கு சேர்க்கை பலனை கொடுக்குது. அப்போ நம்ம மனசில் நினைச்ச காரியங்கள், அதே போல் நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய சுபாவங்கள், எதிர்பார்த்த எண்ணங்கள், இவையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். நவம்பர் இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து ஐம்பத்தெட்டு முதல் அனுஷ நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசி ரெண்டாம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே சூரியன் சனியினுடைய நட்சத்திரத்தில் அங்கே இருக்கார். அதாவது முதல் நாள் நைட்டு தான் அங்கே சனி நட்சத்திரத்துக்கு மாறுறார். அப்போ இந்த சூரியன் சனி நட்சத்திரத்திலையும் சந்திரன் சனி நட்சத்திரத்திலையும் மற்றும் புதனும் சனி நட்சத்திரத்திலையும் ஒரு சேர்க்கை பலனை கொடுக்கிறார். இது ஓரளவுக்கு நமக்கு ஒரு கொடுத்த பணம் வரணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை வாய்ப்பு, தொழில் பலம், இதையெல்லாம் அமைத்து கொடுக்கும். அதனால் பணம் சார்ந்த நன்மைகள் கொடுக்கும். உறவுகளில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ சனி எங்கே இருக்காரு அப்படின்னா நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். அதனால் வேலைக்கு இது வந்து நன்மை. மதியம் ஒன்று ஐம்பத்தைந்துக்கு மேலே கேட்ட நட்சத்திரம் தொடங்குகிறது. இது வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இதுவும் வந்து தொழில் பலம் கொடுக்கக்கூடியது, எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த ஒரு ஆதாயம்.
பணம் போட்டு பணம் பண்ணுறது, இதனுடைய ஆதிக்க பலத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த புதன் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரன், குரு, சனி, ராகு இத்தனை கிரகங்கள் தொடர்புகளுக்கு ஆட்படுது. அதனால் நன்மைகள் நடக்கும். நவம்பர் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை இந்த கேட்டை நட்சத்திரமானது மா மாலை நாலு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே மூல நட்சத்திரம். மூணாம் வீட்டில் தனுசு ராசியில் சந்திரன், கேது பதினொன்றாம் வீட்டில், சுக்கிரன் நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும். இதுவும் வெற்றி தான். அதாவது எடுத்த காரியம் வெற்றி, நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் நமக்கு சப்போர்ட்டு, சகாயம் கிடைக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு புதிய மாற்றத்தை நாம் முடிவு செஞ்சு கொண்டு போனாலும் அந்த மாற்றம் என்பது எளிதிலே நமக்கு கிடைத்து விடுகிறது. இடம் மாறுதலாக இருக்கட்டும், வீடு மாறுதலாக இருக்கட்டும், வேலை மாறுதலாக இருக்கட்டும், இன்றைக்கு அந்த முயற்சி எடுப்பதற்கு நல்ல நாள். நவம்பர் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை இந்த மூல நட்சத்திரம் இரவு ஏழு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. உறவுகளுக்கு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். திருமண சுபகாரியங்களுக்கு பத்திரிக்கை எழுதுறது, ஒரு வீடாரும் மறு வீடாரும் சந்திச்சுக்கிறது, திருமண சுபகாரியங்கள் பற்றி உறுதி பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். நவம்பர் இருபத்தி நாலு திங்கட்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் குருவனுடைய விசாக நட்சத்திரத்தில் தான் இருக்கார். நம்ம லக்னத்திலேயே இருக்கார், நம்ம லக்னாதிபதியும் கூட. அதனால் இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு புகழை தரும். ஏனென்றால் இங்கே லக்னத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கும் அஞ்சாம் வீட்டில் இருக்கிற ராகுவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஆசைகள் பலிதமாகும், கனவுகள் நிஜமாகும், விருப்பப்பட்ட விஷயங்கள் எளிதில் நிறைவேறும். நவம்பர் இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம், நாலாம் வீட்டில் சந்திரன், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் தனஸ்தானத்தில் விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். பேச்சு, பேச்சுனால பணம், அரசு, அரசு பதவிகள், அதிகாரத்துவம், அதனால் நன்மைகள், இதெல்லாம் வேலையில் சிறப்பு அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஆடை உற்பத்தியாகட்டும், உணவு உற்பத்தி ஆகட்டும், விவசாயமாகட்டும், நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களாகட்டும், ஹோட்டல், உணவு விடுதிகள் நன்றாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாயார் சம்பந்தப்பட்ட நன்மைகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நமக்கு பொருட்சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கும். பத்தாம் அதிபதியினுடைய நட்சத்திரம் என்பதனால் நமக்கு இன்றைக்கு கூடுதல் பலம்.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் தனஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. புதனும் தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் வேலைக்கும் உத்தியோகத்துக்கும் வியாபாரத்திற்கும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கும் நன்மைகளை தரக்கூடிய நல்ல நட்சத்திரம். அதாவது ஒரு பெரிய ஃபேக்ட்ரின்னு அர்த்தம். இந்த அவிட்டம் அப்படின்னாலே ஃபேக்ட்ரி, கருவிகள் செய்கிறதுன்னு அர்த்தம். அது மாதிரியான நன்மைகள் இன்றைக்கி நல்லா நடக்கும். நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம். கும்பராசியில் சந்திரன் ச ராகுனுடைய சதயத்தில் போகும்போது ராகுவும் அங்கேயே இருக்கார். ராகு பத்தாம் வீட்டில் இருக்கிற குருவை போல செயல்படுகிறார். அதனால் இன்னைக்கு பிடிவாத குணம், ஒரு வைராக்கியம், ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், அதை நீங்கள் அடைவீர்கள். அதற்கான புகழ் உங்களுக்கு உண்டு. இப்போ ஒரு கலை திறமை இருக்குது, அது வந்து அங்கீகாரமானதானே உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் உங்களுடைய உங்களுடைய டெக்னாலஜி ஆகட்டும், உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி பவர் ஆகட்டும், உங்களுடைய டேலண்ட்டு, கிரியேட்டிவிட்டி மைண்டு, இதற்கான ஒரு அங்கீகாரமும் புகழும் பெருமையும் கிடைக்கக்கூடிய நாளாக இது இருக்கும். இந்த அளவில் இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.